தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் இருக்குது. யாரும் உங்களை எந்த விஷயத்துலையும் வந்து லோ பண்ண முடியாது. உங்களோட வளர்ச்சிகளை யாராலையும் தடுக்க முடியாது. இது ஏதோ ஒரு நீங்கள் உங்களோட பழைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பெட்டர் கனெக்ஷனை கொடுத்துருக்கு. நீங்கள் ஏதாவது ஹீலிங் டெக்னிக்குள்ளே இருக்கலாம், அதோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் என்ன ஃபீல்டுக்குள்ளே இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் முதல் தன்மைக்கு வரத்துக்கு, முதல் நிலைக்கு வரத்துக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. இந்த இடத்துல பெட்டரான ஐடியாஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸு இந்த வாரம் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால வந்து உங்களோட ஒரு விஷயத்தில் ஒரு இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு மீட்டிங்கில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் தெளிவாக உங்களோட பாயிண்ட்ஸை வைப்பீங்க. கேட்குறவங்க அந்த பாயிண்ட்ஸை அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு கிளாப்பிங் கொடுக்கறது, பாராட்டுதல் கொடுக்கறது, உங்களுக்கு ஹைக் கொடுக்கறது, அந்த மாதிரி உங்களோட பண விஷயத்துலையும் இந்த இப்போ நடக்கிற விஷயங்கள்னால நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.